இன்று கர்த்தர் உங்களுக்கும் என்னோடும் கர்த்தர் பேசுகிறார். உன் கண்ணீரை நான் கண்டேன், உன் கண்ணீரை நான் கண்டேன். சில நேரத்திலே சிலருடைய கண்ணீர் கண்களிலே வழிகிறது, சிலருடைய கண்ணீர் இருதயத்திலே அப்படியே கண்ணீரை போல இருக்கிறது. சிலர் மறைவிடத்திலே கண்ணீரை வடிக்கிறார்கள், சிலர் நிறைய பேர் பாத்ரூம்ல கண்ணீரை வடிக்கிறார்கள், யாருக்கும் தெரியாமல் கண்ணீரை வடிக்கிறார்கள். ஆனால் இன்று இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராவது ஒருத்தர் உங்களுடைய மனம் அழுமானால், உங்களுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வருமானால், கர்த்தர் சொல்கிறார், நீ எந்த காரியத்தை குறித்து கண்ணீர் வடிக்கிறாயோ, எந்த காரியத்தை குறித்து கண்ணீர் விட்டு நீ ஜெபிக்கிறாயோ, அந்த ஜெபம் கர்த்தர் சமூகத்திலே போய் எட்டிற்று. கர்த்தர் அந்த சத்தத்தை கேட்டு விட்டார். இப்போ எசேக்கியாவுக்கு சொன்ன அதே வார்த்தையை ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். நீ ஜெபித்த அந்த காரியத்தை கர்த்தர் அனுகூலம் பண்ண போகிறார். அதன் நிமித்தம் ஒரு பெரிய நன்மை உங்களுக்கு வரும். சீக்கிரமாய் உங்களுடைய கண்ணீர் துடைக்கப்படும் என்று கர்த்தரே வாக்கு கொடுக்கிறார்.